கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத நாமத்தில் பரிசுத்த வேத வசனங்களை கொண்டு நாம் ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்ள தேவன் தாமே இந்த நாளிலும் நமக்கு உதவி செய்வாராக. மிகுந்த தாழ்மையோடு ஒருமுகத்தன்மையோடு கூட நாம் இந்த வேத வசனங்களை கவனித்து பார்ப்போம். கத்தியின்றி இரத்தமின்றி எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு இராணுவம் வெற்றி பெற முடியாது. போர் என்று வந்துவிட்டால் கண்டிப்பாகவே பல உயிர்கள் அங்கே பறிபோகும், இரத்தம் சிந்தப்படும், பொருளாதாரம் பாதிக்கப்படும், தேசத்தை பலவிதமான கொடுமையான காரியங்கள் அலைக்கழிக்கும். இது போரை அனுபவித்து பார்த்ததான எல்லா நாடுகளுக்கும் எல்லா நாட்டின் தலைவர்களுக்கும் தெரியும். அந்த நாட்களிலிருந்து இந்த நாட்கள் வரை அது ஒருவேளை ஆதிவாசி மக்களுடைய கூட்டமாக இருக்கும் பொழுது பல இனக்குழுக்கள் ஒன்றுடன் ஒன்று மோதும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து இன்றைக்கு இருக்கின்ற பல நவீன ஆயுதங்கள், பல நவீன போர் விமானங்கள் இவையெல்லாம் இருக்கிற இந்த காலம் வரைக்கும் இந்த கூற்று பொருந்தும். அதாவது எந்த விதமான ஒரு ஆயுதமும் இல்லாமல், கத்தி இல்லாமல், ரத்தம் இல்லாமல் ஒரு போர் முடிவுக்கு வரவே வராது. ஆனால் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு யுத்தத்திலே அவர்கள் கத்தியின்றி இரத்தமின்றி அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் என்பது தேவனுடைய விசேஷமான வாக்குத்தத்தங்களை பெற்ற ஒரு தேசம். இது எப்பொழுது என்றால் கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணத்திற்கு முன்பு வரை. அதற்கு அப்புறமாக உள்ள விஷயங்களே வேறு. ஆனால் கிறிஸ்துவின் மரணத்திற்கு முன்பு வரை இஸ்ரவேல் தேசமானது தேவனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசமாக இருந்தது. அந்த மக்களுக்கு தேவன் வாக்குத்தத்தம் செய்திருந்தார். அவர்களுக்கென்று ஒரு பெரிய ஒரு சரித்திரமே இருந்தது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். யாத்ராகம புஸ்தகம் 13வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். பார்வோன் ஜனங்களை போகவிட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யாத்ராகம புஸ்தகம் 13வது அதிகாரத்தில் 17வது வசனம், பார்வோன் ஜனங்களை போகவிட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதற்கப்புறமாக தேவன் சொல்லுகிறார், இவர்கள் ஒருவேளை பெலிஸ்திய தேசத்தின் வழியாய் போனார்கள் என்றால், ஏனென்றால் பெலிஸ்திய தேசத்தின் வழியாய் போகும் பொழுது வெகு சீக்கிரமாக கானான் தேசத்தை சென்று அடைந்து விடலாம். ஆனால் அப்படி அவர்கள் போகும் பொழுது பெலிஸ்தியர்கள் இவர்கள் மீது படையெடுப்பார்கள். பெலிஸ்தியர்கள் போக விட மாட்டார்கள். அப்படி என்றால் இவர்கள் யுத்தம் செய்ய வேண்டி வரும். அப்படி யுத்தம் செய்யும் பொழுது இவர்கள் மனமடிவாகி மறுபடியும் எகிப்து தேசத்துக்கே திரும்பி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், செங்கடலுடைய வனாந்தரத்தின் வழியாக அங்கே அவர் நடத்தி கொண்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய திட்டம் மிக தெளிவாக இருந்தது.
அவர் ஜனங்களை எப்படி வழிநடத்த வேண்டும், எதிர் வழியாக சென்றால் அவர்கள் மனமடிவு அடைய மாட்டார்கள், சுலபமாக அவர்கள் சென்று அடையலாம் என்று சொல்லி அவர் திட்டமிட்டு செய்கிறார். சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாக ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். எகிப்து தேசத்திலிருந்து ஜனங்கள் அணி அணியாக புறப்பட்டு போனார்கள். நீங்கள் ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு எவ்வளவு சிரமம் என்று சொல்லி அந்த குடும்பத்தை நடத்துகிற தலைவர்களுக்கு புரியும். ஒரு வகுப்பறையை நடத்துவது, ஒரு குறுகின ஒரு மாணவர்கள், ஒரு 50லிருந்து ஒரு 60-70 மாணவர்களை உள்ளடக்கிய ஒரு வகுப்பறையை நடத்துவது எவ்வளவு சிரமம் என்று சொல்லி அந்த வகுப்பை நடத்துகிற ஆசிரியருக்கு தெரியும். இங்கே அணி அணியாக புறப்பட்டார்கள். பல லட்சக்கணக்கான மக்களை மோசே என்கிற ஒரு தனி மனிதன் நடத்தி கொண்டு போகிறான். இது தேவனுடைய சித்தம், தேவனுடைய கிருபை இல்லை என்றால் மோசே கண்டிப்பாக தோல்வி அடைந்திருப்பான். மோசே அங்கே ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போகிறான். இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு பாருங்கள், 21வது வசனத்தில், யாத்திராகம புஸ்தகம் 13வது அதிகாரம் 21வது வசனத்தில், அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். அப்படி என்றால் இந்த அக்கினி ஸ்தம்பமும் மேகஸ்தம்பமும் ஏதோ இறைவன் படைத்த, தேவன் படைத்த ஒரு இயற்கை காரணி என்று சொல்லி நாம் நினைக்கக்கூடாது. அங்கே நாம் வாசிக்கிறோம், அவர்களுக்கு முன் சென்றார். பாருங்கள், தேவன் முன் செல்லுகிறதுனாலே தான் இந்த அக்னி ஸ்தம்பமும் மேகஸ்தம்பமும் அங்கே கிடைத்தது. அதனால் அவர்கள் இரவும் பகலும் அவர்கள் வழி நடந்தார்கள். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. அதனுடைய அர்த்தம் தேவன் அவர்களை விட்டு விலகி போகவில்லை. இப்பொழுது 14வது அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது அங்கே இஸ்ரவேல் ஜனங்களை சமுத்திர கரையிலே பாளையம் இறங்குங்கள் என்று சொல்லி 14வது அதிகாரம் 1-2 வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். நீங்கள் திரும்பி மிக்தோலுக்கும் சமுத்திரத்துக்கும் நடுவே பாகால் செபோனுக்கு முன்பாக இருக்கிற ஈரோத் பள்ளத்தாக்கின் முன்னடியிலே பாளையம் இறங்க வேண்டும். எந்தெந்த இடம்னு கரெக்டாக சொல்றாரு. அது முன்னடியா பின்னடியா எல்லாவற்றையும் அவர் சரியாக கணக்கிட்டு சொல்லுகிறார். ஏனென்றால் ஒருவேளை பின்னடியிலே அவர்கள் இருந்திருந்தார்கள் என்றால் கண்டிப்பாக வேறு ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அது என்ன பிரச்சனை என்று சொல்லி நம்ம பின்னால் பார்ப்போம். அப்பொழுது பார்வோன் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து அவர்கள் தேசத்திலே திகைத்து திரிகிறார்கள், வனாந்தரம் அவர்களை அடைத்து போட்டது என்று சொல்லுவான். தேவன் சொல்றார், மோசேயை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, பார்வோன் இப்படி சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான்? பார்வோன் அவர்களை பின்தொடருவான், நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்துவேன், நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார். அதாவது என்ன நடக்கப் போகிறது என்பதை தேவன் முன்கூட்டியே சொல்லிவிட்டார். இப்ப 5வது வசனத்துல ஜனங்கள் ஓடி போய் விட்டார்கள் என்று எகிப்தின் ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்ட போது ஜனங்களுக்கு விரோதமாக பார்வோனும் அவன் ஊழியக்காரரும் மனம் வேறுபட்டு, முதல்ல வந்து என்ன சொல்றான்னா, நீங்க எல்லாரும் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டான். ஆனா இப்ப அங்கே வேலை செய்யறதுக்கு ஆளுகளே இல்லையே, ஜனங்கள் ஓடி போய் விட்டார்களே, இவ்வளோ நாளும் நம்ம அவர்களை அடிமை வேலை வாங்க வச்சு வாங்க வச்சு நம்ம இப்போ உழப்பா சோரியாக மாறிட்டோமே, சோம்பேறித்தனம் ஆயிட்டோமே, நம்ம உடம்ப வளைச்சு இனிமேல் வேலை செய்ய முடியாதே, நமக்கு பழக்கம் இல்லையே, பல நூறு வருடங்களாக இவர்கள் நமக்கு அடிமைகளாக இருந்து வேலை செஞ்சாங்களே, இப்போ இனிமேல் என்ன பண்ணுறது, இப்போ அவங்க இல்லாமல் நம்ம தேசமே இயங்காது என்று சொல்லி அங்கே எகிப்தின் ராஜா அந்த ஜனங்களுக்கு விரோதமாக பார்வோனும் அவன் ஊழியக்காரரும் மனம் வேறுபட்டு நமக்கு வேலை செய்யாதபடிக்கு நாம் இஸ்ரவேலரை போகவிட்டது என்ன காரியம் என்றார்கள். உடனே அவன் ரதத்தை பூட்டி தன் ஜனங்களை கூட்டிக் கொண்டு பிரதானமான 600 ரதங்களையும் எகிப்தில் உள்ள மற்ற சகல ரதங்களையும் அவைகள் எல்லாவற்றுக்கும் அதிபதிகளான வீரரையும் கூட்டிக் கொண்டு போனான். இவ்வளவு ஜனங்களை நம்ம நாட்டிலிருந்து வெளியில் அனுப்புனது தப்பு. வெளியில் அனுப்புறது வரைக்கும் அவங்க நமக்கு அடிமைகளாக இருந்தார்கள். நம்ம ஒரு சில இராணுவ வீரர்களை வச்சு நம்ம அடக்கிட்டோம். ஆனால் இப்போ அவங்க வெளியில் போயிட்டாங்க. அவங்கள திரும்ப கொண்டு வருவது என்றால் முடியாத காரியம். அதனால எல்லா படைத்தலைவர்கள், எல்லா ரதங்கள் எல்லாவற்றையும் சேகரித்து கொண்டு அவன் அங்கே கிளம்பி போகிறான். கர்த்தர் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான். இஸ்ரவேல் புத்திரர் தேவனுடைய பலத்த கரத்தினால அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இங்க 9வது வசனத்தில் வாசிக்கிறோம், எகிப்தியர் பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் அவனுடைய குதிரை வீரரோடும் சேனைகளோடும் அவர்களை பின்தொடர்ந்து போய் சமுத்திர தண்டையிலே பாகால் செபோனுக்கு எதிரே இருக்கிற ஈரோத் பள்ளத்தாக்கின் முன்னடியிலே பாளையம் இறங்கி இருக்கிற அவர்களை கிட்டினார்கள். அதாவது அந்த சமுத்திர தண்டையில ஈரோத் பள்ளத்தாக்கினுடைய முன்னடியில், முன்னடி என்று சொல்லுவது முன்பக்கம், 2 பக்கம் இருக்கலாம் அல்லது 4 பக்கங்கள் இருக்கலாம். வடபக்கம் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய பக்கங்கள் 2, பின்னடி, இது வந்து முன்னடியில். அப்படி என்றால் எதிர்த்த மாதிரி சமுத்திரம் இருக்கிறது. அவர்கள் சமுத்திரத்தை பார்க்கிறார்கள். பார்வோன் சமீபித்து வருகிறான். பின்னடியை நோக்கி சமீபித்து வருகும்போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இங்கே அந்த ஈரோத்து பள்ளத்தாக்கு இருக்கு இல்லைங்களா, அதுல முன்னடியில முன்பாக்கத்துல இவங்க இருக்கிறாங்க. பின்பாக்கத்துல பார்வோன் வந்து விட்டான். முன்பக்கத்தில் சிவந்த சமுத்திரம் இருக்கிறது. இதை அவர்கள் தெளிவாக பார்க்கிறார்கள். ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்கள் பின்பக்கத்தில் இருந்திருந்தால் இந்த சமுத்திரத்தை அவர்கள் பார்த்திருக்க முடியாது. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தேவனை நோக்கி கூப்பிட்டுருக்க முடியாது. அவர்கள் முன்பக்கமாக ஓட ஆரம்பித்திருப்பார்கள். தேவனை நோக்கி கூப்பிட மாட்டாங்க. முன்பக்கமாக நமக்கு எந்தெந்த பக்கத்துல எல்லாம் பாதை இருக்குதோ, வழி கிடைக்குதோ அந்த பக்கத்தில் செதறி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செதறி போக தான் பார்ப்பாங்க.
ஆனால் இப்பொழுது இங்கே அவர்களை சுற்றிலும் நெருக்கம் ஏற்பட்டு விட்டது. பின்பக்கத்தில் அங்கே பார்வோனுடைய சேனை, முன்பக்கத்தில் சிவந்த சமுத்திரம், எதுவும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள் என்று சொல்லி 10வது வசனத்தில் வாசிக்கிறோம். யாத்திராகமம் 14:10. அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எல்லாருக்கும் வர்ற கோபம்தான், நாங்கள் அங்கே எகிப்திலே நாங்கள் பாட்டுக்கு தானே இருந்தோம், எங்களை சும்மா விட்டுருக்க வேண்டியது தானே, எகிப்தில் வந்து கல்லறை தோட்டம் இல்லைன்னா எங்களை வனாந்தரத்தில் சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர், எங்களுக்கு இப்படி செய்யலாமா நீனு? நாங்கள் எகிப்தில் இருக்கும்போது நாங்கள் எகிப்திற்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும், நாங்கள் எகிப்திற்கு வேலை செஞ்சுட்டு போகிறோம், தலைமுறை தலைமுறை அதுதானே நடந்துக்கிட்டு இருக்குது, வனாந்திரத்தில் சாகிறதை பார்க்கலும் எகிப்திலே வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாயிருக்குமே என்றார்கள். இந்த இங்கே வந்து சாகிறதுக்கு நாங்கள் அந்த அடிமைத்தனத்தில் இருந்துட்டு போயிடுறோம், ஏதோ கொஞ்சம் கூழும் கஞ்சியும் கிடச்சிது, சாப்பிட்டுட்டு நாங்கள் பாட்டுக்கு வேலையை பார்த்தோமா வந்தோமா, ஏதோ நடந்துக்கிட்டு இருந்தது இல்லை, இப்போ நாங்கள் சாகல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். மோசே ஒரு யுத்தத்தை குறித்து பேசுகிறான். நிராயுத பாணிகளாக எந்த விதமான ஆயுதங்களும் இன்றி எந்த விதமான போர் பயிற்சியும் இன்றி நிற்கிறதான ஜனங்கள், அடிமை வேலை பார்த்து கூன் விழுந்து போனதான ஜனங்கள், வனாந்தரத்தில் திகைத்து நிற்கிற ஜனங்களை பார்த்து மோசே சொல்லுகிறான், நீங்கள் யுத்த வீரர்கள் என்று சொல்லுகிறான். ஆனால் நீங்கள் யுத்தம் பண்ண மாட்டீர்கள், நீங்கள் சும்மா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஒரு யுத்தத்தை குறித்து பேசுகிறான். நடக்காத ஒரு காரியம், பயிற்சி இல்லாத ஒரு விஷயம், நினைத்து பார்க்க முடியாத ஒரு காரியத்தை குறித்து மோசே பேசுகிறான். இந்த விஷயத்தை ஏற்கனவே தேவன் ஜனங்களிடத்தில் சொல்லியிருந்தார். நான் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்துவேன், அவன் உங்களை பின்தொடர்ந்து வருவான், அவனுடைய சேனைகளாலே நான் மகிமைப்படுவேன் என்று சொல்லி ஜனங்களுக்கு அது புரியல. ஆனால் மோசே புரிந்து வைத்திருந்தான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன, புறப்பட்டு போங்கள் என்று சொல்லு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லு. எங்க புறப்பட்டு போறது? எதிர்த்த மாதிரி தான் சமுத்திரம் இருக்குதே, பின்னாலேயே பார்வோன் விரட்டுறான், முன்னால சமுத்திரம் இருக்குது. புறப்பட்டு போங்கள்னா என்ன அர்த்தம்? தேவனுடைய யுத்தம் அதுதான். கத்தி கிடையாது, ரத்தம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்கள் புறப்பட்டு போங்கள். நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடுங்கிறார். உன் கையில தானே இருக்குது, நான் கொடுத்துருக்கிறேனே, ஒரு கோலை உன்னிட்ட கொடுத்தேனே, அது உனக்கு ஞாபகம் இல்லையா? அதில் எல்லா விஷயமுமே இருக்குது. உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடுங்கிறார். அவர் சொல்றார், நீ பிளந்து விடு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய சித்தம், தேவனுடைய திட்டம் அதுதான். மனிதர்களுக்கென்று இருக்கின்றதான ஒரு சில திறமைகளை அவர்கள் புரிந்து கொள்ளாமலே இருப்பார்கள். தேவன் சொல்லுவார், உனக்கிட்ட எல்லாமே நான் கொடுத்துருக்கிறேன் பாரு. சில பேர் என்னென்ன இருப்பாங்கன்னா, இது தேவன் கொடுக்கல, நானா சுய சம்பாத்தியத்தில் சம்பாதிச்சேன், நானே என்னுடைய திறமையினால் வளர்ந்தேன்னு சொல்லுவாங்க. அது தேவனுக்கு பிடிக்காது. ஆனால் தேவன் கொடுத்ததான திறமைகளை, அவர்களுக்கென்று கொடுத்திருக்கிற திறமைகளை சரியானபடி பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தாமல் அந்த தாளந்துகளை புதைத்து வைத்த ஒரு வேலைக்காரனை போல நம்ம நிறைய பேர் இருக்கிறோம். இங்கே தேவன் மோசேட்ட சொல்றாரு, நீ கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு, அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் வழியாக அதனுடைய நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். எகிப்தியர் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி நான் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்துவேன். பார்வோனாலும் அவன் ரதங்கள் குதிரை வீரர் முதலாகி அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் திட்டமாக அவருடைய திட்டத்தை சொல்லுகிறார். இப்படி நான் பார்வோனாலும் அவன் ரதங்களாலும் அவன் குதிரை வீரராலும் மகிமைப்படும் போது நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிந்து கொள்வார்கள். இந்த யுத்தம் நடக்கும் பொழுது ஒரு ரத்தமோ ஒரு கத்தியோ ஒரு பட்டயத்தின் சத்தமோ எதுவும் வராது. ஆனால் எகிப்தியர் புரிந்து கொள்வார்கள் நானே கர்த்தர் என்று சொல்லி. அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைகளுக்கு முன்பாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். தேவதூதன் ஒருத்தர் அக்கினி ஸ்தம்பமாக மேக ஸ்தம்பமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நடந்து போகிறாரே, அவர் என்ன பண்றாரு? தேவதூதன் முன்னால இருந்தவர் பின்னால வந்துட்டாரு. அப்ப மேகஸ்தம்பம் விலகி அவர்களுக்கு பின்னே நின்றது. முன்னால போய்கிட்டு இருந்த மேகஸ்தம்பம் இப்ப பின்னால வந்துருச்சு. அது என்ன பண்ணிருச்சு? எகிப்தியனுடைய சேனையும் இஸ்ரவேலரின் சேனையும் ராத்திரி முழுக்க ஒன்றோடொன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு குருட்டாட்டம் பிடிச்சிருச்சு. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாய் இருந்தது. இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிட்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். ஒரே ஒரு விஷயம் இவங்களுக்கு மைனஸா இருக்குது, அவங்களுக்கு பாசிட்டிவா இருக்குது. அதுதான் தேவனுடைய வல்லமை. பாருங்கள், தேவன் திட்டமும் தெளிவுமாக அந்த யுத்தத்தை நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ராம் முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவனுடைய யுத்தம் அங்கே ஆரம்பிக்கிறது. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் கோலை ஓங்கணும், கையை நீட்டணும், அந்த தண்ணீரை அடிக்கணும், பிளந்து விடணும், அவ்வளவுதான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களை, ராம் முழுவதும் அங்கே வீசின அந்த பெருங்காற்றினாலே, கீழ்காற்றினாலே ஒரு பெரிய ஒரு கத்தியை எடுத்து ஒரு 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 கத்தி எடுத்து வாழைப்பழத்தை வெட்டுறோம். வெட்டும் பொழுது அது ரெண்டாக பிரியுது இல்லைங்களா? அதே மாதிரி அந்த கீழ் காற்று ஒரு பெரிய சுத்தியில மாதிரி வந்து ஃபோர்ஸாக அடிக்கிற அடியில் அந்த வனாந்தரமாக வெட்டாந்தரையாக மாறிடுச்சு. அந்த கடல் ரெண்டாக பிரிந்து விட்டது என்று சொல்லி வாசிக்கிறோம். இது இல்லாமல் ராத்திரி முழுவதும் எகிப்தியர்கள் பின்னால் தடுமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கும் இவர்களுக்கு நடுவில் அங்கே மேகஸ்தம்பம் இருக்கிறது. எகிப்தியருக்கு அது அந்தகாரமாக இருந்தது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிச்சமாக இருந்தது. இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரில் நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. ரெண்டு பக்கம் ஏதோ ஒரு காம்பவுண்ட் சுவர் மாதிரி சமுத்திர ஜலம் நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப எகிப்தியர் என்ன பண்றாங்க? அவர்களை பின்தொடர்ந்து பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் குதிரை வீரரோடும் அவர்கள் பிறகாலே சமுத்திரத்தின் நடுவே பிரவேசித்தார்கள். அவங்க நினைச்சிட்டாங்க, அவங்களுக்கு வழி கிடைச்சிருச்சு இல்லையா, அவங்களுக்கு பாதை கிடைக்குது, அப்ப நமக்கும் பாதை, அந்த பாதையின் வழியாக அவர்களை பின்தொடர்ந்து போவோம் என்று சொல்லி அவர்கள் பிரவேசித்தார்கள். அவர்களுக்கு புத்தி இல்லை. எப்படி சமுத்திரம் ரெண்டா பொழக்கும்? தேவன் தான் அதை அவங்களுக்கு செஞ்சிருக்கிறாரு. பொழந்து அவங்க போறாங்க. ஒருவேளை நம்ம போனோம்னா அது திரும்ப மூடிராதா? அதை யோசிக்கிறதுக்கு அவங்கள்ட்ட மனசு இல்லை, மைண்ட் இல்லை, புத்தி இல்லை, ஞானம் இல்லை, தேவ பயம் இல்லை, அவங்களுக்கு சிந்தனை இல்லை. தேவன் அவர்களுக்கு அவர்கள் மூலமாக மகிமைப்பட வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாக இருந்தது. கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் 24வது வசனம், கர்த்தர் அக்கினி மேகமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்து அவர்களுடைய ரதங்களிலிருந்து உருளைகள் கலலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடே நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலரை விட்டு ஓடி போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். அப்பொழுதுதான் அவங்களுக்கு புரியுது, இது யுத்தம் நடக்கிறது, இது தேவனுக்கும் எகிப்தியருக்கும் எகிப்தியராகிய நமக்கும் நடக்கிற யுத்தம். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார், நம்ம அவங்களோட யுத்தம் பண்ண முடியாது, நம்ம ஓடி போவோம் என்று சொல்லுகிறார்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி சொல்றார், அதுல யாரும் தப்பி போகக்கூடாது, ஜலம் எகிப்தியர் மேலும் அவருடைய ரதங்கள் மேலும் அவருடைய குதிரை வீரர் மேலும் திரும்பும்படிக்கு உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்றார். உடனே அப்படியே மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். விடியற் காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும்போது கர்த்தர் அவர்களை கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார். ஜலம் திரும்பி வந்து ரதங்களையும் குதிரை வீரரையும் அவர்கள் பின்னாக சமுத்திரத்தில் பிரவேசித்திருந்த பார்வோனுடைய இராணுவம் அனைத்தையும் மூடிக்கொண்டது. அவர்களில் ஒருவனாகிலும் தப்பவில்லை. இஸ்ரவேல் புத்திரரோ சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் வழியாக நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. இவ்விதமாய் கர்த்தர் அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தார். கடற்கரையிலே எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டார்கள். முதல்ல உயிரோட விரட்டிட்டு வந்ததை பார்த்து பயந்து போனாங்க. ஆனால் அந்த எகிப்தியர்கள் இன்றைக்கு செத்து கிடக்கிறத பார்க்கிறாங்க கடற்கரையில. நீங்கள் இன்றைக்கு பார்க்கிற எகிப்தியரை நீ பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னது அங்கே நிறைவேறிவிட்டது. கர்த்தர் எகிப்தியர்கள் செய்த அந்த மகத்தான கிரியை இஸ்ரவேலர் கண்டார்கள். அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தேவனால் வழிநடத்தப்படுகிற ஜனங்கள், தேவன் தெரிந்து கொண்ட ஜனங்களை அவர் கைவிடுவதே இல்லை. ஆனால் முழுமையான விசுவாசம் வைக்க வேண்டும் அவரிடத்தில். அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி நாம் அவருக்காக ஏற்ற காலம் வரும் வரைக்கும் அடங்கி நடக்க வேண்டும். அவருடைய சித்தத்திற்குள்ளாக அடங்கி நடக்க வேண்டும். பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும். அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர் நமக்கென்று கொடுத்திருக்கிற திறமைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். சோம்பேறித்தனமாக இருந்துக்கிட்டு எதையும் யோசிக்காம யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு அடிமைக்காரர்களாக இருந்துக்கிட்டு, நிறைய பேர் அப்படிதான். நிறைய பேர், அநேகம் பேர் சொல்லுவாங்க, எங்கள் பாஸ்டர் சொல்லாமல் நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம், பைபிள் எதுக்கு இருக்குதுன்னே தெரியாது, பைபிள் எடுத்துக்கிட்டு சர்ச்சுக்கு போகிறதே இல்லை, பாஸ்டர் என்ன சொல்கிறாரோ அவ்வளவுதான். ஒரு பாஸ்டருக்கு அடிமையாக இருந்து கொண்டு இருப்பார்கள், அல்லது வேற ஏதாவது ஒரு சித்தாந்தத்துக்கு அடிமைகளாக இருப்பார்கள். பைபிள் பரிசுத்த வேதாகமம் எதை சொல்லுகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்க மாட்டார்கள். படிக்க தெரியும், புரிஞ்சுக்க தெரியும், நோட்ஸ் எழுத தெரியும், சிந்திக்க தெரியும், விவாதிக்க தெரியும், எதையுமே செய்ய மாட்டாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலே செங்கடல் பிளக்காது, சமுத்திரம் பிளக்காது, வெட்டாந்தரை தெரியாது. நீங்கள் இதே இடத்துல இருந்து எகிப்திற்கு மத்தியிலேயே தான் நீங்கள் உழன்று கொண்டே இருக்கணும். ஆனால் நீங்கள் தேவனுடைய திட்டத்தை புரிந்து தேவன் கொடுத்திருக்கிற தாளந்துகளை நாம் பயன்படுத்தும் பொழுது நமக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனை விலகும், வெட்டாந்தரை வரும். நம்ம அதன் வழியாக நடந்து அந்த பக்கம் போயிடுவோம். நம்மளை பின்தொடர்கிறவர்கள், நமக்கு விரோதமாக எழுந்தவர்கள் எல்லாருமே மனமடிந்து முறிந்து விழுந்து விடுவார்கள். அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இது ஒரு பெரிய ஒரு வெற்றியாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அமைந்தது. ஏற்கனவே அவர்கள் இஸ்ரவேல் மக்கள் எகிப்து தேசத்திலிருந்து பலவிதமான அற்புதங்கள், அடையாளங்கள், தேவனுடைய மகா புயத்தினாலே எல்லாம் நடந்த அற்புதங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். தலைச்சன் பிள்ளை அந்த சாவு கடைசியாக நடந்தது. எல்லாவற்றையும் இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தார்கள். ஆனால் இங்கே ஒரு பெரிய ஒரு யுத்தம், அவ்வளோ பெரிய ஒரு இராணுவம், அந்த இராணுவத்துக்கு விரோதமாக நடக்கிற யுத்தத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெயித்தார்கள். இதை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவர்கள் தேவன் மேலும் கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கத்தியின்றி ரத்தமின்றி நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி வர வேண்டும் என்றால் எந்த விதமான பிரயாசமுமின்றி, அதாவது அதிகப்படியான கவலை, பாரம் இதெல்லாம் இல்லாமல் நம்ம வெற்றி பெற வேண்டும் என்றால் நாம் வேத வசனங்களை சிந்தித்து மெய்யாகவே நம்மை நாமே கேள்விகள் கேட்டுக்கொண்டு தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக நாம் வாழ முயற்சி செய்ய வேண்டும். அதை ஒரு ஆரம்பிக்க வேணும். ஆரம்பித்த அந்த காரியத்தை தேவன் கண்டிப்பாகவே அவர் நிறைவேற்றி முடிப்பார். தேவன் மேலே நம்ம விசுவாசம் வைக்க வேண்டும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, பழைய உடன்படிக்கையிலே வாழ்ந்த மற்ற எல்லா நாடுகளையும் மற்ற ராஜாக்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சித்தார் என்றால், இன்றைக்கு புதிய உடன்படிக்கை காலகட்டத்திலே ஒட்டுமொத்த உலகத்தையும் அரசாண்டு கொண்டிருக்கிற கிறிஸ்துவானவர் மூலமாக தேவனுடைய ராஜ்யம் நடைபெற்று கொண்டிருக்கிறது ஒட்டுமொத்த உலகத்திலும். அப்படி என்றால் நாம் ரட்சிக்கப்படுவது, நம்முடைய வாழ்க்கையில வெற்றி பெறுவது எவ்வளவு நிச்சயமான ஒரு காரியமாக இருக்கிறது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. பழைய உடன்படிக்கையிலே வாழ்ந்த இஸ்ரவேலருக்கு தேவன் உதவி செய்தார் என்றால், தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக கட்டப்பட்டிருக்கிறதான இந்த புதிய உடன்படிக்கை சாம்ராஜ்யத்திலே, அந்த சாம்ராஜ்யத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற குடிமக்களாகிய நமக்கு தேவன் எவ்வளோ பெரிய பெரிய வெற்றியை கொடுப்பார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அப்படிப்பட்டதான ஒரு விசுவாசம், வெற்றியுள்ள வாழ்க்கை, நம்முடைய திறமைகளை தேவனுடைய நாமத்துக்காக மகிமைப்படுத்துவது, ஒட்டுமொத்த உலகத்தின் சமாதானத்துக்காக நாம் வாழுவது, இவையெல்லாம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அருமையான பொக்கிஷமான காரியங்கள். இவைதான் பரிசுத்த ஆவியினுடைய வரங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே இந்த காரியங்களை மனதில் வைத்து நாம் கண்டிப்பாகவே செயல்படுவோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பார், ஜெயத்தை கொடுப்பார். தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அதிலே கத்தி இருக்காது, ரத்தம் இருக்காது. மற்றவர்கள் மனமடிவு அடைய மாட்டார்கள், மற்றவர்கள் எரிச்சல் பட மாட்டார்கள், மற்றவர்கள் குரோதம் அடைய மாட்டார்கள். ஆனால் புரிந்து கொள்வார்கள், இவர்கள் தேவனுடைய ஜனம், இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், இவர்களுக்காக தேவன் யுத்தம் பண்ணுகிறார். அவங்களோட நம்ம எந்த நேரத்துலையும் அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வேணும்னா நம்ம அவங்களுடைய பாதைக்கு வேணுமா போகலாம், நம்ம வேணுமா அவர்கள் வைத்திருக்கிற பரிசுத்த வேதாகமத்தினுடைய பாதைக்கு நம்ம போகலாம். மற்றபடி அவங்களை எதிர்க்கக்கூடாது என்று சொல்லி அவர்கள் புரிந்து கொள்வார்கள். கத்தியின்றி யுத்தமின்றி நம்முடைய வாழ்க்கையிலே, கத்தியின்றி ரத்தமின்றி நம்முடைய வாழ்க்கையிலே யுத்தம் நடைபெறவும், நமக்கு வெற்றி கிடைக்கவும் அதே நேரத்தில் மற்றவர்கள் மனம் திரும்பும்படியாக நாம் அனுதினமும் ஜெபிப்போம். தேவன் தாமே நமக்கு அப்படிப்பட்ட சிந்தையை கொடுப்பாராக. உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. இந்த New Covenant Doctrine என்கிறதான இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகளை பதிவிடுங்கள். பிதாவாகிய தேவனுடைய நாமம் கிறிஸ்து மூலம் மகிமைப்படட்டும். ஆமேன்.